السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இன்று சுபகுடைய தொழுகையில ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம், கியாமத்து நாளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகளை சொர்க்கத்திற்கு அனுப்பிய பின் அவர்கள் சொர்க்கத்திலே சென்ற பிறகும் அல்லாஹுவை புகழ்வார்களாம். இந்த உலகத்துலதான் தஸ்பீஹு, தஹ்மீது, தக்பீரு, தஹ்லீலு இதற்கான இடம் இதுதான். அதாவது அமல்களின் உலகம் இதுதான். அங்க போனா நமக்கு முழுக்க முழுக்க சந்தோஷத்திற்கான இடம். ஆனாலும் இங்க பழகுன அந்த நாக்கு எதற்கெடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ் அப்படி சொல்லி சொல்லி பழகிய நாக்கு, நாவு சொர்க்கத்துக்கு அனுப்புன உடனே வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன், எங்களை சுற்றும் கவலையை போக்கி சொர்க்கத்திற்கு நுழைய செய்தானே அவனுக்கே புகழ் அனைத்தும் அப்படின்னு நாம சொல்லுவோம் என்று குர்ஆன் பேசும் ஒரு செய்தி. அதாவது நம்முடைய நாவு இங்க என்ன பழகுதோ அது அங்கேயும் வரும். அதனால முடிந்தவரை நாம அல்ஹம்துலில்லாஹ் என்பதையும் அதுபோல தஸ்பீஹுடைய அந்த கலிமாத்துகளை அடிக்கடி ஓதிக்கொள்ளணும். அதை அடுத்து அல்லாஹ் நரகவாதிகளை பற்றி பேசுகிறான். அல்லாஹ் நமக்கு நரகத்தை நம்மை விட்டும் தூரமாக்குவானாக, நரகத்தை விட்டு நம்மை தூரமாக்குவானாக. ஹைர். அப்ப நரகவாதிகளை பற்றி பேசும்போது நரகத்துல தூக்கி போட்ட பிறகு அவங்க கத்துவாங்களாம், கதறுவாங்களாம். அதுல இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்களாம், அல்லாஹுவே எங்களை இன்னொரு முறை துன்யாவுக்கு அனுப்பு, அக்ரிஜினா எங்களை துன்யாவுக்கு நீ அனுப்பு, நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், இதற்கு முன்னால் இருந்த போது எந்த அமலை செய்யலையோ அந்த அமலை செஞ்சுக்கிட்டு நாங்க வரோம். இதுக்கு முன்னால என்ன செஞ்சோம்? அல்லாஹ் காப்பாற்றணும், ஷிர்கு செஞ்சோம். முஷ்ரிக்கீன்கள் சொல்ற வார்த்தை அது. இருந்தாலும் நமக்கு ஒரு எச்சரிக்கை தானே. இதுக்கு முன்னால நாங்க பாவம் செஞ்சு வாழ்ந்துட்டோம் அல்லாஹ், இப்ப நாங்க போய் சாலிகான அமல் மட்டும் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதாவது நம்மில் உண்டான பெரும்பாவைகள் சொல்வார்கள், முஷ்ரிக்கீன்கள் சொல்வார்கள், நாங்கள் துன்யாவுக்கு போய் இன்னொரு முறை போய் தௌஹீதுடைய கலிமாவை சொல்லி அதன்படி வாழ்ந்துட்டு வரோம்.
அல்லாஹ் கேட்கிற கேள்விதான் இன்னைக்கு என்னுடைய தலைப்பு. அல்லாஹ் கேட்பானா, அவலம் நுஅம்மிருக்கும், நான் உங்களுக்கு இவ்வளவு வயசை தரலையா? எவ்வளவு வயசு? அதிலே ஒரு மனிதர் சிந்தித்து திருந்த முடியுமே. மா ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர, சிந்திக்கணும்னு நினைக்கிற மனிதர் சிந்தித்து அல்லாஹ் ஒருவன் என்பதை அறிந்து அவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை அறிந்து அவர் தன்னை அமல்படுத்த முடியுமே. அப்படிப்பட்ட வயதை தரலையா? வயசை மட்டுமா தந்த? வஜாஅக்கும் நதீர், உங்களிடத்திலே அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய ஆட்களும் வந்தார்கள், நபிமார்கள் வந்தார்கள். நபிமார்களுக்கு அடுத்தபடியாக நமக்கு இன்னும் பல வார்னிங்ஸ், பல எச்சரிக்கைகளை அல்லாஹ் தந்தான். இதுக்கெல்லாம் பிறகு நீங்க வந்து என்கிட்ட இன்னொரு முறை அனுப்புங்கன்னு கேட்கறீங்களா, வெக்கமா இல்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். மேலான பெரியவர்களே, ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஆயத்தை வச்சு தன்னுடைய கிதாபுல ஒரு டைட்டில், ஒரு தலைப்பை போட்டிருக்காங்க. என்ன தலைப்பு தெரியுமா? யாருக்கு அல்லாஹு தாலா அறுபது வயதை எத்த செய்வானோ, அறுபது வயது வாழச் செய்வானோ, அவருக்கு கியாமத்திலே தங்கடங்கள் அவருக்கு அல்லாஹ் ஏற்ற, அவர்களுடைய தங்கடங்களை அல்லாஹ் ஏற்க மாட்டான் அப்படின்னு ஒரு தலைப்பை போட்டு அந்த தலைப்புக்கு கீழே இந்த ஆயத்தை கொண்டு வர்றாங்க. அப்ப ரெண்டையும் வச்சு பார்த்தா நமக்கு என்ன தெரியுது? அந்த வயது என்பது அறுபது. மேலான பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய உம்மத்தினுடைய பெரும்பாலானவர்களின் வயது அறுபது டு எழுபது. எழுபதை கடந்து வாழ்பவர்கள் அல்லாஹுடைய ஃபதுலுக்கு, அல்லாஹுடைய நாட்டப்படி வாழக்கூடியவர்கள். பெரும்பாலான நபர்களின் வயது என்பது இதற்குள் முடிந்துவிடும். அப்படின்னா அறுபது என்பது எண்டு, நம்முடைய வாழ்க்கை முடிய போகுது என்பதற்கான அடையாளம். இதை விட வேற என்ன வேணும்? ஒரு மனிதர் முதல் கட்டமாக நாற்பது வயதை அடைகிறார். இந்த நாற்பது வயதை அடையும் போதே அவருக்கு சில பல சில பல பலகீனங்கள் உடல்ல வந்துருது இல்லையா? அந்த வலி, இந்த வலி, தலையில கொஞ்சம் நரைகள், மற்ற உடல் ரீதியான பிரச்சனைகள், மகளுக்கு கல்யாணம் செய்து வைத்து பேரப்பிள்ளைகள், நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா பாருங்க, பேரப்பிள்ளைகள் இருக்குது இல்லையா? அது நமக்கான ஒரு வார்னிங்ஸ். நம்முடைய வாழ்க்கை முடிய போது நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து ரெடி ஆகி கொள்ள வேண்டும். அதே போல இந்த மூட்டு வலி எதெல்லாம் வந்து இளமையில வராதோ முதுமையில வருமோ அதுவும் கூட நமக்கான ஒரு எச்சரிக்கைகள். அந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா நாம ரெடி ஆகிக்கணும். அதாவது ரெடி ஆகிக்கிறோம்னா அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுள தரணும், தருவான்னு என்ன உத்தரவாதம் இருக்கு? நம்ம அசால்ட்டா இருக்க முடியாதுல்ல. இப்ப நாளை கியாமத்துல போய் அல்லாஹ் நீ எனக்கு அறுபது வயசை கொடுத்த, இன்னும் ஒரு மூணு வயசை கொடுத்திருந்தா நான் கொஞ்சம் தெரிஞ்சிருப்பேன்னா, அறுபது வயதுங்கிறதே எண்டா, அதற்கு மேல கிடையாது. கியாமத்து நாளையில ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஐன அபுனாவு சித்தீன் அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுவான் ஒரு அழைப்பாளரை வைத்து, ஒரு மலக்கை வைத்து. அறுபது வயது வாழ்ந்தவர்கள் எங்கே என்று கேட்பான். எதுக்கு கேட்கிறான்னு பார்த்தா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு இங்க எந்த இது என்னது தங்கடங்களும் ஏற்கப்படாது. நீங்க என்ன சாரி கேட்டாலும் வாய்ப்பில்லாம போச்சே அல்லாஹ், நாங்க அமல் செஞ்சிருப்போம், சின்ன வயசுல எங்களை நீ கூப்பிட்டுக்கிட்டியே அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப அதற்கு உட்பட்டு வாழக்கூடிய நபர்கள் அல்லாஹ் நாடி சில பேர் சிறுபிராயத்துல துன்யா விட்டு போயிடுறாங்க, இளமையில போயிடுறாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம்? ஏதேனும் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் அது, அவன் தங்கடத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அறுபது வயதை அடைந்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த தங்கடத்தையும் எந்த சாரியையும் கேட்க முடியாதுங்கிறது தெளிவா தெரியுது. இப்ப என்ன செய்யணும்? இதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், வஜாஅக்கும் நதீர், உங்கள்கிட்ட எச்சரிக்கக்கூடிய ஆட்களும் வந்தார்கள். எச்சரிக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன? ஒரு உருது கிதாபில் ஒரு சம்பவம் பார்த்தேன், இஸ்லாஹி குத்பாத். அந்த கிதாபுல ஒரு நிகழ்வு. அந்த காலத்துல வந்து மலக்குல் மௌத்து சில வலிமார்களுக்கு தெரிவாங்களாம். சில இறைநேசர்கள் மலக்குல் மௌத்து பார்த்திருக்கிறாங்க. அப்படி ஒரு இறைநேசர் மலக்குல் மௌத்து பார்த்து பேசும்போது கேட்கிறாரு மலக்குல் மௌத்த, நீங்க என்னங்க சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துடுறீங்க, நீங்க சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துடுறீங்க, நல்லா இருந்துட்டு இருக்காரு பட்டாருன்னு போயிடுறாருங்க. அப்ப அந்த மலக்குல் மௌத்து சொல்றாரு, யாரு சொன்னா நான் சொல்லாம வர்றேன்னு? நாங்க பல சம்மன் அனுப்பிட்டு தான் வாரோம், நாங்க பல சம்மன்கள் பல அறி அறிக்கைகள் அனுப்பிட்டு தான் வாரோம். இதுல அந்த மனிதர் சொல்றாரு, கோர்ட்ல எல்லாம் கூட நம்ம ஆஜராகலன்னு சொன்னா ஒரு முறைக்கு மறுமுறை சம்மன் அனுப்புவாங்க, மூணாவது முறை தான் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் இதில் நிப்பாட்டுவாங்க, நீங்க திடுதிப்புன்னு வந்துடுறீங்களே. அப்ப அவங்க சொன்னாங்களா, நாங்க அதை விட நிறைய அனுப்புறோம், உங்களுக்கு தலையில நரை வந்துச்சுல்ல, ஆமா அது நாங்க அனுப்புற எச்சரிக்கை தான். அதாவது இந்த சிறுபிராயத்துல வர்ற நரை இல்லை, அந்த முதுமைக்குன்னு ஒரு நரை வந்து பார்த்தீங்களா, அது நமக்கு ஒரு எச்சரிக்கை. அது மாதிரி பேரப்பிள்ளை வந்துச்சா, ஆமா அது ஒரு அடையாளம். அது போல இந்த காய்ச்சல் அது இதுன்னு அடிக்கடி வந்துச்சா, அது ஒரு எச்சரிக்கை. இதுக்கெல்லாம் பிறகுதான் நாங்க உங்களை கூப்பிட்டு போறோமே தவிர திடுதிப்புன்னு கூப்பிட்டு போறது இல்லை. அப்படின்னா என்ன விளங்குது? யதார்த்தமாகவே நாம வந்து ஒரு நாற்பது வயதை தாண்டி விட்டாலே நம்முடைய இபாதத்துகள்ல சற்று கூடுதலான கவனம் இருக்கணும். குறிப்பாக தௌபாவை அதிகம் செய்யணும். அல்லாஹ்ட்ட வந்து அமல்கள் கூட நமக்கு வெற்றியை தருவது என்பது ஒரு புறம் இருக்க, பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டு போயிட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி நிச்சயம். பாவங்களோடு போனா அதுக்கு நாம அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால மேலான பெரியோர்களை இந்த ஆயத்தையும் ஹதீஸையும் வைத்து பார்க்கிற போது யாருக்கு அல்லாஹு தாலா நாற்பது அறுபது வயதை அடைய செய்வானோ அவருடைய தங்கடங்களை போக்கி விடுவான் என்கிற அந்த ஹதீஸை முன்வைத்து பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு விசாலமான வயதை கொடுத்துதான் இருக்கிறான். அல்லாஹுவை பற்றி அறியக்கூடிய, அவன் நம்மை படைத்த நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய, நம்ம எப்படி வாழணும் என்பதை ஒரு ஸ்கெட்ச் போடக்கூடிய நல்லது ஒரு அழகான அறிவையும் வயதையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துதான் துனியால வாழ வச்சிருக்கிறான் இல்லையா? அப்ப இதையெல்லாம் பெற்ற பிறகும் கூட நாம பொடுபோக்காக இருந்தா இல்ல, திரும்ப நாம இந்த உலகத்துக்கு வர முடியாதுங்கிறது ரொம்ப தெளிவான செய்தி. கியாமத்துக்கு போயிட்டா, அதாவது கபருக்கு போயிட்டா வரவே முடியாது. என்ன நினைச்சாலும் சரி, அப்ப அப்படின்னா நம்ம என்ன புரியணும்னா, என்னை சேர்த்தான் சொல்றேன், இது அமலுடைய உலகம் இல்லையா? இதுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அமல் செஞ்சுக்கணும். அப்பத்தான் கியாமத்துல அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்கும் போது அமல்களோடு ஒரு உண்டான ஒரு அடியாராக நம்ம நிற்க முடியும். இல்லைன்னா அல்லாட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அல்லாட்ட போய் இன்னொரு முறை அனுப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? சொன்னாலும் அது பிரயோஜனம் இல்லைன்னு அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். அப்படியானால் மேலான பெரியோர்களே, நம்மில் பலரும் அதுபோல வயதை அடைந்திருப்போம் அல்லது நாற்பது வயதை பெரும்பாலும் தாண்டியிருப்போம். அந்த நாற்பதை தாண்டியவர்கள் தங்களுடைய நாவில் அடிக்கடி தௌபாவை உச்சரித்துக் கொண்டே இஸ்திக்பாரை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பரிசுத்தமான அடியார்களாக சென்று அடைவதற்கு நமக்கான ஒரு வாய்ப்பு இந்த சமயங்களில் கிடைக்கிறது. வல்ல நாயன் நமக்கு நீண்ட ஆயுளை, நிறைந்த சுகத்தை, சாலிஹான அமல்களோடு தந்தல் புரிவானாக. அல்லாஹுவை நாம சந்திக்கிற போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவோடு பாவங்களிலிருந்து பாவ மன்னிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹுவை சந்திக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.